Hi, welcome back to Our Innovation. இன்றைக்கி நம்ம சேனலில் seventh Tamil இயல் இரண்டு அப்படியே நிற்கட்டும் அந்த மரம், இதோட மதிப்பீடு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. நாவற்பழத்திற்கு உவமையாக கூறப்படுவது கோழி குண்டு. ஓகே, ஆங்கிறது தான் சரியான பதில். சுட்ட பழங்கள் என்று குறிப்பிடப்படுபவை மண் ஒட்டிய பழங்கள். பெயர் அறியா என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பெயர் பிளஸ் அறையா. பெயர் பிளஸ் அறியா, ஈங்கிறது தான் கரெக்ட் ஆன்சர். மனமில்லை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மனம் பிளஸ் இல்லை, ஈ. நேற்று இரவு என்பதனை சேர் சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் நேற்றிரவு, ஆ. குருவினா, நாவல் மரம் எத்தனை தலைமுறைகளாக அங்கு நிற்கிறது? ஸோ நாவல் மரம் இரண்டு தலைமுறைகளாக அங்கு நிற்கிறது. இங்கே எத்தனைங்கிறது மட்டும் எடுத்துட்டு இரண்டுன்னு எழுதிருங்க. சிறுவர்களுக்கு நாவற்பழம் கிடைக்க உதவியோர் யாவர்? காக்கை, குருவி, மைனா, கிளிகள், பெயரறியா பறவைகள், அணில் மற்றும் காற்று அப்படின்னு எடுத்து எழுதிக்கோங்க. சிறுவினா, நாவல் மரம் பற்றி நினைவுகளாக கவிஞர் கூறுவன யாவை? சிந்தனை வினா, பெருங்காற்றில் வீழ்ந்த மரத்தை கவிஞர் ஏன் பார்க்க விரும்பவில்லை? இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஆர் இனோவேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் our video. Thank you. Have a nice day.